ஒரு ஆண்களும் பெண்களும் போட்டி போடக்கூடாது. ஏன்னா வந்து பெண்ணோட இயல்புங்கிறது என்னென்னா, பெண்ணோட இயல்புங்கிறது ஒரு தலைமை பண்பு. அதான் பிறவி இயல்பே. அவங்க வந்து ஒரு தலைமை பண்போடு தான் அவங்க பிறக்கிறாங்க. பெண்களோட இயல்பு. ஆண் பெண்களை வந்து கடவுள்னு கூட சொல் கடவுள்னு சொல்லணும். பெண்களின் ஆண்களின் பார்வைக்கு இன்றைக்கி வந்து தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் தான் கடவுள். மனித மனித அதாவது கடவுள்னா மனிதர்கள்லையும் கடவுள் இருக்காங்க, இயற்கையிலையும் கடவுள் இருக்காங்க, இயற்கை கடவுள், பிரபஞ்ச கடவுள் எல்லாமே இருக்காங்க. அதுபோல் மனிதர்களில் யார் கடவுள் அப்படின்னா இப்போதைக்கு இருக்கிற இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் தான் கடவுள். ஏன்னா ஆண்கள் தான் இந்த உலகத்தை இன்றைக்கி ஆண்களை நம்பி தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்குது. ஆனால் இது செயற்கையான உலகம், இது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. செயற்கையானது என்றைக்குமே தற்காலிகமானதாக தான் இருக்கும். அப்போ இயற்கையான உலகத்தில் இயற்கை விதிமுறைப்படி நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா அங்கே பெண்கள் தான் வந்து கடவுளாக இருப்பார்கள். மனிதர்களின் கடவுளாக பெண்கள் தான் ஆண்களுக்கு இருப்பார்கள். ஆண்கள் வந்து கடவுளுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், பெண்களாகிய கடவுளுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். பெண்களுடைய இயற்கை பண்பே ஒரு கடவுள் பண்பு தான், அல்லது தலைமை பண்பு அப்படின்னு வச்சுக்கலாம். பெரியவர்கள் பெண்கள் பெண்களுடைய இயல்பு என்பது பிறக்கும் போதே அவர்கள் பெரியவர்களாகத்தான் பிறக்கிறார்கள். ஆண்கள் தான் குழந்தைகளாக பிறக்கிறார்கள். அதனால் இப்படி இப்படிப்பட்ட இயல்பில் வந்து ஆண்களும் பெண்களும் ஏன் போட்டி போடக்கூடாது அப்படின்னா, பெரியவர்களும் சிறியவர்களும் எப்படி போட்டி போடக்கூடாதோ அப்போது ஆண் ஆண்கள் வந்து குழந்தைகள், பெண்களுடைய பார்வைக்கு ஆண்கள் வந்து குழந்தைகள். அப்படி இருக்கும்போது பெ பெரியவங்க வந்து குழந்தை கூட போட்டி போடுவாங்களா? போட மாட்டாங்கல்ல. இன்னும் சொல்லப்போனால் ஆண்களை ஒரு தொழிலாளின்னு சொல்லலாம். பெண்களுக்கு உதவி, பெ பெண்களை வந்து ஒரு முதலாளி, முதலாளிக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு தொழிலாளி தான் ஆண். பெண்கள் வந்து ஒரு முதலாளி. அப்படி இருக்கும்போது முதலாளியும் தொழிலாளியும் எப்படி போட்டி போடுவாங்க? போட்டி போட மாட்டாங்கல்ல. அது மாதிரி அதனால் ஆண்களும் பெண்களும் போட்டி போடக்கூடாது. இந்த படிப்பில் போட்டி போடுவாங்க, தொழிலில் போட்டி போடுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு தவறான அணுகுமுறை, தவறான ஒரு புரிதல் தான். அதனால் இது வந்து போட்டி போடக்கூடாது. அப்போது ஆணும் பெண்ணும் எப்படி போட்டி போடணும்னா, ஒரு முதலாளி, இப்போ முதலாளி என்கிற பெண், பெண்ணா முதலாளி, ஆண்னா தொழிலாளி. அப்போது முதலாளி, இந்த தொழிலாளியாகிய அந்த ஆண் என்ன பண்ணுவான்? முதலாளிக்கு உதவி செய்கிறது தான். அப்போ இந்த முதலாளி இன்னொரு முதலாளியோட தான் போட்டி போடுவாங்க. இன்னொரு பெ ஒரு பெண் வந்து இன்னொரு பெண்ணோட தான் போட்டி போடுவாங்க. ஏன்னா பெண் வந்து ஒரு முதலாளி அப்படின்னா இன்னொரு பெண்ணும் அது போல் ஒரு முதலாளி தான் அப்படின்னா, அப்போ இன்னொரு பெண்ணாகிய முதலாளியோட இந்த பெண் போட்டி போடுவாங்க. இந்த மாதிரி போட்டிக்கு பெண்கள் போடுகிற போட்டிக்கு ஆண் உதவியாளராக இருப்பான், உதவி செய்வான். பெண்களுக்கு இடையில நடக்கிற ஒரு போட்டிக்கு ஆண் வந்து பெண்களுக்கு உதவி செய்வான். இதுதான் வந்து வாழ்க்கையில் நடக்கிற ஒரு போட்டி. அதுதான். அப்போ ஒரு குடும்பம் வந்து ஒரு குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த குடும்பத்தில் யார் தலைவர் அப்படின்னா இயற்கை விதிமுறைப்படி பெண்கள் தான் தலைவர். அப்படின்னா பெண்களுக்கு அப்போ பெண்கள் அதுபோல் இன்னொரு குடும்பத்துலேயும் அங்கே யார் தலைவராக இருப்பாங்க அப்படின்னா இன்னும் அங்கே இருக்கிற ஒரு பெண் தான் தலைவராக இருப்பாள். அப்போ அவள் அந்த தலைவராக இருக்கிற அந்த பெண்ணிற்கு உதவி செய்யக்கூடியவன் தான் ஆண். பெண் போட்டியிடுறாங்களா, அந்த போட்டிக்கு உதவி செய்யக்கூடியவன் தான் ஆண். பெண்களுக்கு இடையில நடக்கிற ஒரு போட்டிக்கு உதவி செய்யக்கூடியவன் அவன் தான் ஆண் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் பெண்களோட போட்டி போடாமல் பெண்களுக்கு உதவி செய்யணும். பெண்களுக்கு இடையில நடக்கிற அந்த போட்டியில் ஆண் வந்து பெண்களுக்கு உதவி செய்கிறான். அதே நேரத்தில் ஆண்களுக்கு இடையில ஒரு போட்டி இருக்கும். பெண்களுக்கு எப்படி உதவி செய்வது என்பதில் ஆண்களுக்கு இடையே ஒரு போட்டி இருக்கும். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் வந்து இப்போ வந்து ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கும்னா, ரெண்டு பேரும் போட்டி போடுறதுலாம் நிறைய குடும்பத்தில் நடக்கும். அப்போ என்ன ஆகும்னா அங்கே சண்டைகள் சண்டைகள் தான் வரும். அப்போ போட்டி போடக்கூடாதுன்னா அவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு ஆண் வந்து ஒரு மனைவிக்கு உதவி செய்கிறதுல போட்டி போடணும். ஒரு மனைவி வந்து கணவன்கிட்ட வேலை வாங்குறதுல போட்டி போடணும். போட்டி போட்டு வேலை வாங்கணும். அது அதுபோல் போட்டி போட்டு இவன் அந்த மனைவிக்கு உதவியாக இருக்கணும். வேலை வாங்குறதுனா பல வகையில் வேலை வாங்கலாம். காதல் கூட ஒரு வேலை தான். ஆணிடமிருந்து வாங்க காதல் கூட ஒரு வேலை தான். அந்த வேலையில் ஆணிடமிருந்து உதவியை பெறுவது அந்த ம மனைவியின் கணவ க கடமையாக இருக்கிறது. மனைவி என்கிற அந்த முதலாளி, தலைவர், அவருடைய கட அவருடைய வேலை என்னென்னா தனது கணவனிடமிருந்து காதல் என்கிற வேலையில் உதவியை எப்படி பெறுவது, பேசுறது, கொஞ்சி பேசுறது எல்லாமே ஒரு உதவி தான். உதவியை அந்த வேலை வாங்குறது தான். ஒரு ம மனைவி தனது கணவனிடமிருந்து கொஞ்சி பேசுறது, காதல் மொழி எல்லாமே ஒரு வேலை தான். அது அப்படி ஒவ்வொரு குடும்பத்தினரும் ஆணும் பெண்ணும் சேர்ந்து இன்னொரு ஆணும் பெண்ணோடு சேர்ந்து போட்டி போடுறது. அதனால் ஒரு ஆணும் பெண்ணும் போட்டி போடலாமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குதுல்ல. படிப்பில், கல்வியில் அப்படிலாம் போட்டி போடக்கூடாது. அப்போ போட்டி போடுறாங்க ஏன்னா அதுக்கான அப்படி ஒரு சூழலை இங்கே உருவாக்கி வச்சுருக்காங்க. ஏன் ஆணும் பெண்ணும் போட்டி போடுறாங்க? கல்வி வந்து பார்த்திங்கன்னா ஆண்களும் பெண்களும் பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து படிக்கிறாங்க, கல்லூரியில் சேர்ந்து படிக்க, அந்த மாதிரி படிக்கக்கூடாது. தனித்தனியாக பிரிச்சிடணும். ஆண்கள் தனியாக படிக்கணும், பெண்கள் தனியாக படிக்கணும். அதுபோல் தொழில் தொழில்லையும் பார்த்திங்கன்னா ஆண்களும் பெண்களும் சேர்ந்து வேலை பார்க்குறாங்க. அந்த மாதிரி வேலை பார்க்கக்கூடாது. பெண்கள் தனியாக வேலை பார்க்கணும், ஆண்கள் தனியாக வேலை பார்க்கணும். சரி, பெண்கள் ஆண்களுடைய உதவி இல்லாமல் எல்லா தொழிலையும் செய்ய முடியாதா? எதை செய்ய முடியுமோ அந்த தொழிலை மட்டும் பெண்கள்கிட்ட கொடுங்க. ஆண்களுடைய உதவி இல்லாமல் பெண்களால் தனித்து எந்தெந்த தொழிலெல்லாம் செய்ய முடியுமோ அந்த தொழிலை மட்டும் பெண்கள்கிட்ட கொடுத்துடணும். அந்த மாதிரி கொடுக்கும்போது ஆண்களும் பெண்களும் போட்டி போடுவதற்கான ஒரு குழப்பமான நடைமுறை இங்கு இல்லாமல் போய்விடும். ஒரு பெண்ணை பார்க்கும்போது ஒரு போட்டி போடுற மனப்பான்மையோடு பார்க்காம வேறு மாதிரியான மனப்பான்மையோடு பார்க்கணும். ஒரு முதலாளியை பார்க்கும்போது ஒரு பணிவாக பார்க்கணும். ஒரு முதலாளியை பார்க்கும்போது ஒரு தொழிலாளி எப்படி பார்ப்பாரோ அதுபோல் பா அதுபோல் தான் என்றைக்கும் வந்து ஒரு ஆண் வந்து முதலாளியாக ஆக முடியும். பெண்ணோட ஒப்பிடும்போது பெண் வந்து இயற்கையாகவே அவங்க முதலாளியாக, இயற்கை பண்பு அவங்களுக்கு. ஆண் வந்து என்றைக்கும் அவன் முதலாளி ஆக முடியாது. முதலாளி ஆக முடியாதுன்னா பெண்ணை விட அவன் வந்து பெரிய ஆளாக ஆக முடியாது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். தலைமை பண்பு என்பது பெண்கள் எது இயற்கையாகவே முடியும். எப்படி வந்து ஒரு ஆண் வந்து பெண்ணாக மாற முடியாதோ, ஒரு பெண் வந்து ஆணாக மாற முடியாதோ, அப்படின்னா ஒரு ஆண் வந்து எப்பவும் ஒரு முதலாளி ஆக முடியாது. ஒரு பெண்ணிற்கு முதலாளியாக முடியாது. பெண்ணை தொழிலாளியாக மாற்ற முடியாது இயற்கை விதிமுறைப்படி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தற்போதுள்ள உலகங்கிறது செயற்கையான உலகம், செயற்கை விதிமுறைப்படி இயங்குகிற ஒரு உலகம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் தான் முதலாளி, பெண்கள் வந்து தொழிலாளி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் ஆண்கள் தான் கடவுள், ஆண்களின் பார்வையில் பெண்கள் தான் குழந்தைகள். இன்றைக்கி இருக்கிற செயற்கையான விதிமுறைப்படி இயங்கும் இந்த செயற்கையான உலகில். அதனால் அதற்கு தகுந்தாற்போல் நம் விதிமுறையை மாற்ற வேண்டும். ஆனால் அப்படி எதுவும் மா ஒரு குழப்பத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. தெளிவான நடைமுறை எதுவும் இல்லாமல் குழப்ப குழப்பத்தில் குழப்பவாதிகளாக மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.